கடவுள் என்ன என்ன கடவுள் ஏன் நான் மனிதனுக்குள்ளே இருக்கிறான்னு சொல்கிறேன் அப்படின்றத வால்மீகி ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இருள் வழியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன். அருவுருவாய் நின்றதுவே எழுத்ததாகும். ஆதி அந்த மண்ட பிண்டம் அதுவே ஆகும். திருவுருவாய் ரவிமதியாய் நின்ற ரூபம் சிவசக்தி திருமாலின் ரூபமாகும். வருமொருவே சிவசக்தி வடிவமாகும். வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையணும். உலகத்துக்கு உலகம் வாழணும், உலகம் விழிக்கணும், வெளி உலகம் உறங்கணும் அப்படின்னா சூரியன் சந்திரன் ஓணும். அது உலகத்துக்கு சிவமும் சக்தியுமாக இருந்து, சந்திரன் சக்தியாக இருக்குது, சூரியன் சிவமாக இருக்குது, இருந்து இந்த உலகத்தை இயக்குது. அதே மாதிரி மனுஷனுக்குள்ள இடைகளை பிங்கலைன்ற ரெண்டு மூச்சு இருக்குது. அந்த மூச்சு ஒன்று சூரியனாகவும் ஒன்று சந்திரனாகவும் ஒன்று சக்தியாகவும் ஒன்று சிவமாகவும் இருந்து நம்மளை இயக்குது. இந்த மூச்சின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னு ஒன்று உலகத்தில் இருக்காது. இந்த மனசை வந்து நம்ம அந்த மூச்சு மேலேயே வைக்கணும். அதனால தான் சொல்கிறாரு, வந்ததிலும் போனதிலும் மனத்தை வை. வந்துக்கணுங்குது மூச்சு, போய்க்கணுங்குது. ஆனால் மனசை மட்டும் அது மேலே வைக்கல, நம்ம உடல் மேலேயும் உலகத்து மேலேயும் வைக்கிறோம். உடல் மேலேயும் உலகத்து மேலேயும் வைக்கும்போது நமக்கு துன்பங்கள் தான் ஏற்படுத்துது. ஆனால் நம்ம மூச்சு மேலே நம்ம மனசை வச்சு வாழ ஆரம்பிச்சோம்னா நமக்கு துன்பங்கள்லேருந்து வெளியே வந்துடலாம். அதனால் வந்தது மேலேயும் போனது மேலேயும் உன் மனசை வச்சுக்கோ அப்படின்னாரு. வந்ததும் போனதும் வாசியாகும். இந்த மூச்சு இருக்குதே அது பாட்டு ஊதிங்குது. இந்த மூச்சை யாராவது நம்மளா எதனா பண்ணுறோமா? நம்மளா எதுவும் பண்ணுறதில்ல, அதுவே இயங்குது, அதுவே இயக்குது நம்ம. இது தானாகவே நடந்துன்னுக்குது, இது யாரும் நம்ம செய்யறதே கிடையாது. அப்போது வந்ததும் போனதும் வாசியாகும். வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும். ரவின்னா சூரியன், மதின்னா சந்திரன். அப்போ வானில் வானத்தில் வர சந்திரனும் சூரியனும் உலகத்துக்கு வாசி, உனக்கு ஓடுற மூச்சு உனக்கு வாசி. அப்போ அது உலகத்தை இயக்குது, இது மனுஷனை இயக்குது, உயிரினத்தை இயக்குது. இது ரெண்டும் இல்லைன்னா அங்கே உலகமும் இல்லை, உயிரினமும் இல்லை. இதையெல்லாம் நமக்கு புரிஞ்சாதான் உண்மையான ஞானம் புரியும். இல்லைன்னா போலி வேஷம்தான் போட்டுக்கணும் தெரியணும்.
சொல்கிறார், வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும் சிந்தை தெளிந்திருப்பவனே சித்தன். இதுதான் உண்மை, இதுதான் உலகம், இதுதான் வாழ்வு அப்படின்னு எவன் ஒருத்தன் தெளிவாகிறனோ சித்தன்னா வேறு யாரும் ஆகாயத்திலேருந்து குச்சவன் இல்லைடா, இந்த தெளிவோடு வாழறவன் சித்தன். இதுதான் உண்மை. அங்கே வானத்தில் சந்திரனும் சூரியனெல்லாம் உலகம்னு ஒன்றும் இல்லை. இங்கே ம மனுஷன் உடம்புல மூக்கில் மூச்சு இல்லைன்னா உயிரினமும் இல்லை. இது எவன் ஒருத்தன் தெரிஞ்சானோ, இது எப்படி நடக்குதுன்னா சிவசக்தி வடிவத்தில் நடந்துன்னுக்குது. அது அது இல்லைன்னு சொன்னால் உலகத்தில் உயிரினம்னு ஒன்று கிடையாது. இதை எவன் ஒருத்தன் உணர்ந்தானோ அவன் தான்டா சித்தன். சித்தன்னா அறிவாளி அப்படின்னு அர்த்தம். சித்தன் ஜெகமெல்லாம் சிவமென்று அறிந்தவனே சித்தன். உலகமே ஒரு சிவமயமானது. சிவத்தை தவிர மற்றதுக்கெல்லாம் கடவுளெல்லாம் ஒரு கற்பனை தான். மற்ற கடவுளெல்லாம் ஒரு கற்பனை. அந்த சிவத்துக்கு பேருன்னா இயற்கை என்னுவாங்கோ, ஈசன் என்னுவாங்கோ, சிவம் என்னுவாங்கோ, இப்படி பல ஆயிரம் பேர்கள் அதுக்கு. ஆனால் அதிலிருந்து தான் எல்லாமே இயங்குது. அதுதான் கடவுள், அதுதான். மீதெல்லாம் கற்பனை தான். கற்பனையில் கடவுள் வழிபாடு நடத்தின்னுக்கிறான், மத வழிபாடு நடத்தின்னுக்கிறான். ஆனால் உண்மை வந்து சிவம் மட்டும்தான் உலகத்தில் ஒரு பொருள் தான். அதனால் சொல்கிறாரு, சிந்தை தெளிந்திருப்பவனே சித்தன், ஜெகமெல்லாம் சிவம் என்று அறிந்தவனே சித்தன், நந்தி என்ற வாகனமே தூளதேகம். இந்த உடம்பு இருக்குதே மாடு, மாடுனுடைய வடிவம் தான். இப்போ சிவன் கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, சிவபெருமான நந்தி மாட்டு மேலே தான் தூக்கின்னு வருவாங்க. அது வந்து அடையாளம். சிவத்தை இந்த மாடு தூக்கின்னு தெரியுது. அப்போது இந்த சிவம் என்ற உயிரை இந்த உடல் என்ற மாடு தூக்கின்னு நம்ம சுற்றின்னுக்குது. இந்த சிவம் என்ற உயிர் எப்போ நம்ம உடலை விட்டு போதோ இந்த நந்தின்ற மாடு படுக்கைக்கு போகுது. இதையெல்லாம் நமக்கு புரியணும். இது புரியாமல் ஞானம் புரியவே புரியாது. சும்மானா ஏதோ வரத்தாலேயோ போகிறதாலேயோ ஒன்றுமே. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன். மாடு வைக்கா துண்ணும், ஒரு பட்டி நிறைய வைக்க போட்டின்னா நின்றுக்குனே துண்ணுடும். அப்புறம் படுத்துக்குன்னு அதை அசை போடும் துண்ணுது, அப்போ தான் அது ஜீரணமாகும். அது மாதிரி இங்கே பேசுனதை வந்து வீட்டுக்கு போய் நீங்கள் சிந்திச்சிங்கன்னா தான் உங்களுக்கு உண்மை தெரியும். சிந்திக்கலனா உண்மை தெரியவே தெரியாது. ஏதோ வந்தீங்க, எதையோ கேட்டீங்க, ஏதோ பேசணும், ஏதோ போனீங்க, அதோடு முடிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு அது பயன் தராது. அதனால் சி வீட்டுக்கு போய் சிந்திங்க. அப்போ சொல்கிறார், நந்தி என்ற வாகனமே தூளதேகம், நான்முகனே கண் மூக்கு செவி நாக்கு, தந்தி என்ற சிவசக்தி திருமாலும் திருமூச்சாகும், தந்தையும் தாவி தாயும் ரவிமதி என்று அறிந்து கொள்ளு. உனக்கு சொந்த அப்பா அம்மா, இப்போ உலகத்தில் நம்மளை நம்ம அப்பா அம்மா தான் பெற்றாங்க. ஆனால் நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, நம்மளை பெற்ற அப்பா அம்மாவால் நம்மளை காப்பாற்ற முடியுமா? முடியல. அப்போ எங்கேயோ ஒரு டாக்டர்கிட்ட கூட்டுன்னு போகிறாங்க. சரி, டாக்டராவது காப்பாற்றுவாரா அப்படின்னா அவர் உடலுக்கு தான் வைத்தியம் செய்ய முடியும், உயிருக்கு வைத்தியம் செய்யறதுக்கு இங்கே யாரும் டாக்டர் கிடையாது. அதனால் அந்த உயிர் உள்ளே நிற்கணுன்னா அவர் செய்த வைத்தியம் செல்லும். அந்த உயிர் போனோன்னு முடிவு பட்டுச்சுன்னா அவர் செய்த வைத்தியமும் செல்லாது, அப்போ உயிர் போயிடும். அப்போது நம்மளை பெற்ற தாயாலையும் காப்பாற்ற முடியல, தகப்பனாலையும் காப்பாற்ற முடியல, டாக்டராலையும் காப்பாற்ற முடியாத இந்த உயிர் என்னவா இருக்குது நம்ம உடலில்? சிவமும் சக்தியுமாக இருந்து இயங்குது. அது ரெண்டும் பிரிஞ்சுதுன்னு சொன்னால் இங்கே உடல் போச்சு, உயிர் போச்சு, ஏக்கம் போச்சு, எல்லாம் போச்சு, சொந்த பந்தங்கள் போச்சு, உறவுகள் போச்சு, சொத்து சுகங்கள் போச்சு, எல்லாமே இழந்து தனித்தே நிற்க போ போகிறோம். தனித்தே வரும்போது வந்தோம், போகும்போதும் தனித்தே போக போகிறோம். அதனால் வாழுங்காலத்தில், இடையில் வாழற காலத்தில் மரணம் ஜனனம் ஆகிப்போச்சு, மரணம் வரப்போது. இந்த ரெண்டுக்கும் இடையில் இறைவன்ற மூச்சை பிடிங்கும். அந்த மூச்சை தான் உங்களுக்கு இவ்வளோ சொல்லி கொடுத்துன்னுங்கிற, மீதி எல்லாம் கற்பனையாக மாறிடும். இதில் வந்து கற்பனைக்கே இங்கே இடம் கிடையாது. சொல்கிறார், அறிந்து கொள்ளு பூரகமே சரியை மார்க்கம், அடங்குகின்ற கும்பகமே கிரியை மார்க்கம், பிரிந்து வரும் ரோசகமே யோக மார்க்கம், பிசங்காமல் நின்றதுவே ஞான மார்க்கம். ஞான மார்க்கத்தில் மாறுபடவே கூடாது. நான் எல்லாருக்குமே சொல்கிறோம், இங்கே வந்து உபதேசம் வாங்காதீங்க. இது ஒன்றும் நமக்கு வியாபாரம் கிடையாது. முடியும், என்னால் முடியும், நான் அடைவேன் அப்படின்ற வைராக்கியம் உள்ள மட்டும் வாங்கும். ஏதோ அவர் போனார் இவர் போனாருன்னு வந்து உபதேசம் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு என்னால் முடியலங்க, எனக்கு கால் நோவுதுங்க, கை நோவுதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து உபதேசம் வாங்காதீங்க. என்னால் முடியும், நான் அடையும், மற்ற நாள் முடியும் போது என்னால் ஏன் முடியாதுன்னு வைராக்கியம் இருக்கிற மட்டும் இந்த உபதேசங்கள் வாங்கும். இதுதான் உண்மைன்னு இருந்தால் அதில் அவன் பயணம் பண்ணான்னா அவன் தாண்டா ஞானி, அவன் தான் ஆன்மீகவாதி அப்படின்னு. ஆன்மீகம் ஆன்மீகம் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பேசுகிறான், ரெண்டு பட்டையை போட்டுக்கிறான். யாருப்பா? நான் ஆன்மீகவாதிங்க. பட்டை போட்டால் ஆன்மீகமா? கொட்டை கட்டிக்கினா ஆன்மீகமா? காவி கட்டிக்கினா ஆன்மீகமா? இதுக்கு நீ போட்ட வேஷத்துக்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. உன் மனசுக்கும் கடவுளுக்கு தான் சம்பந்தம். அதை சுத்தம் பண்ணல. மேலே போடுற வேஷத்தால் மண்ணுக்கு போகிற விஷயம் அது. அதனால தான் இந்து மதத்தில் ரொம்ப அற்புதமான விஷயங்களை செய்து வச்சான், சொல்லி வச்சான். ஒருத்தன் என்ன பண்ணா, ரெண்டு நாமம் போட்டான், நடுவில் ஒரு சகப்பை போட்டான். என்னடா நல்லா அழகாகிற முகத்தை அசிங்கமாக்கின அப்படின்னு சொல்லுவான். ஆனால் உண்மையை செய்து காட்டிக்கினுக்கிறான் உலகத்துக்கு அவன் அர்த்தம். இடைகளை பிங்களை சுழுமுனை அக்னி நாடி மூணு நாடி ஓடிங்கிறா, இது மூணு முடிஞ்சதுன்னா உங்கள் கதை முடிஞ்சதுடா அப்படின்னு உலகத்தை காட்டுறதுக்காக அந்த மூணு நாமத்தை போட்டான். பட்டையை போட்டான். நீ என்றைக்கா இருந்தாலும் மண்ணாக போக போகிறோண்டா, இந்த உலகம் மண்ணாக போக போகுது அப்படின்னு பட்டையை போட்டு. மற்ற மதத்தில் அதெல்லாம் கிடையாது.
என்ன அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தத்ரூபமாக செய்து வச்சுக்கிற மதம் இந்து மதம். இந்து மதம் மாதிரி ஒரு புனிதமான மதம் உலகத்தில் வேறு எந்த மதமும் சொல்ல முடியாது. இதில் சில தவறுகள் நடக்குது. என்ன சில கல்லாளிகள் இருக்கிறான். அது எல்லா மதத்துலேயும் உண்டு, எல்லா இதுலேயும் உண்டு. எந்த மதமும் உலகத்தில் எல்லா மதமும் யோகியமான மதம் ஒன்றும் கிடையாது. எல்லா மதமும் அயோக்கியமான மதமும் கிடையாது. எல்லா மதத்துலேயும் ஒரு புனித தன்மை இருக்குது. எல்லா மதத்துலேயும் புனிதவானங்களும் இருந்தாங்க. எல்லா மதத்துலேயும் அயோக்கியனும் இருக்கிறான். ஆனால் அவன் யாராவது எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், நம்ம போகிற பாதை என்ன பாதை, எதை நோக்கி பயணம் பண்ணுறோம் அப்படின்றத மட்டும் மனசில் சுமந்துக்குன்னு பயணம் பண்ணுங்க.
ஐயா, இடைகலை பின்கலை அப்படின்றோமே, சந்திரக்கலை சூரியகலை, அது ஏன் சார் ஏன் இடைகலை வலகலைன்னு சொல்லக்கூடாது, இடகலை பின்கலை, அதுக்கு என்ன காரணம்னு தெரியல எனக்கு.
மூக்குள்ள ரெண்டு ஓட்டைக்குது இல்லை, ஒரு ஓட்டைக்கு ஒரு பேர், இன்னொரு ஓட்டைக்கு என்ன பேர்?
ஆமாம்,
என்னப்பா பேர்?
ரெண்டுமே ஓடுது.
ரெண்டு கை வச்சுக்குது.
ஆ, இடது கை வலது கை.
ஸோ இடது கை வலது கைன்னு ஏன் சொல்லணும்?
ஆ ஆ ஆ
அதை ஒரு கையின்ட்டு போகலாமே.
இல்லை ஐயா, இடைகலை பின்கலைன்னு ஏன் சொல்கிறாங்க?
அதான்பா ஏன் சொல்லணும் அதை? கையை ஏன் ஒரு கையின்னு சொல்லிட்டு போயா, ரெண்டு கையின்னு ஏன் சொல்கிற? சோத்து கை பீச கை, சோத்து கால் பீச கால்னு ஏன் சொல்கிற?
இல்லை எனக்கு தெரியல.
எதுக்கு சொல்லணும்? எல்லாம் தேவையில்லாத. ஒரு காலுக்குதுப்பா, ஒரு கைக்குதுப்பான்ட்டு போ, ஒரு மூச்சுக்கு மூக்குக்குதுப்பான்ட்டு போ.
ம்
என்ன கேள்விப்பா, முட்டாள்தனமான கேள்வியெல்லாம் கேட்குறீங்க. இடைகளை பிங்கலை, பிங்கலைன்னா சூடான வர மூச்சு, இடைகலைன்னா கோல்டாக வர மூச்சு. மனுஷனை மிதமாக வச்சுக்கணுன்னா மூச்சு மாறி வரணும். ஒரே மூச்சு வந்தால் வெறும் கோல்டான மூச்சு வந்தால் செத்து போயிடுவேன், சூடான மூச்சு வந்தாலும் செத்து போயிடுவேன்.
ம் ஆமாங்கய்யா.
அதனால் இது பிங்கலை, இடைகலை, சூரியகலை, சந்திரகலைன்னு வச்சுக்கிறான். சந்திரகலைன்றது குளிர்ச்சி பண்ணி கொடுக்கும், சூரியகலைன்றது சூடு பண்ணி கொடுக்கும். அறிவாளிகள் வச்சான், நம்ம முட்டாள்தனமாக யோசிச்சுன்னு கேட்டுனுக்குறோம்.
ஆமாங்க. இல்லையா, அதான்யா பின்கலைன்னு ஏன் சொல்கிறோம், அதை வடகலைன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கே அதுதான் கேள்வி.
நீ உனக்கு எந்த கலை வேணுமோ அந்த கலையை வச்சுக்கோ. நாமம் கூட போடுறான், அதுக்கு பேர் ஒரு நாம தான். ஆனால் அதுக்கு வேறு வேறு நாமங்களை சொல்லிங்கிறானுங்களே.
ஆமாம்
மனுஷனுடைய எண்ணத்துக்கு சொல்கிறது தானே, ஆனால் இயற்கை ஒன்று தானே.
ஆமாம், இயற்கை.
ஆ இயற்கை இடைகலை பிங்கலை தான் ஓடிங்குது. சுழுமுனை நாடி, சந்திரகலை சூரியகலை தான் இயற்கை. நீ எந்த நாடி என்ன எடுத்துக்கோ, சந்திரகலை சூரியகலை நாடி ஓடுதுப்பா.
ஆ,
நீ எதான பேர் வச்சுக்கோ, அதுக்கு உனக்கு பிடிச்ச பேர் வச்சுக்கோ.
எனக்கு இல்லை, இது தெரியாதனால கேட்டுனேன்.
தெரியாத இல்லைப்பா. ஒரு முன்னோர்கள் இதை ஆராய்ஞ்சி வச்சுக்கிறான்னா, ஒரு மனுஷனுடைய இதயத்தில் மூச்சு வந்து முதல்ல கிளம்புறது சூரியகலை, அதுக்கு அடுத்து பின்னாடி கிளம்புறது சந்திரகலை.
ஆமாங்கய்யா. ஆ, அது காரணம் இருக்கும். ம்
அதனால் இடைகலை பிங்கலைன்னு வச்சான். ஒன்றும் சும்மா முட்டாள்தனமாக வைக்கல.
ஓ
இது வந்து போனவுடனே அது வருது, அது வந்து போனவுடனே இது வருது, இது வந்து போனவுடனே அது வருது. நீ எத்தையும் ஏற்கலை, அதுவா இயங்குது.
ம்
வெளி உலகத்துக்கு இது சூரியகலை சந்திரகலை, மனிதனுக்கு இடைகலை பிங்கலை சுழுமுனைன்னு வச்சுக்கிறான். அது ஏன் வச்சான்னு கேட்டால், கை காலுன்னு ஏன் வச்சான், கண்ணு வாயின்னு ஏன் வச்சான், உடம்புன்னு ஏன் வச்சான், மனுஷன்னு ஏன் வச்சான்? கேள்வியே கேட்டு போக வேண்டியதுதான். ஒரு உயிர் என்று சொல்லிட்டு போகலாமே, அது என்னத்துக்கு மனுஷன் சொல்லணும்?
ஆமாம்.
அதனால் நம்ம கேள்வி கேட்குறது தப்பு இல்லை, தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை.
தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஐயா கேட்டேன்.
சரியான கேள்விகளை கேட்டிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். இது மாதிரி உதவாத கேள்விகளை கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஒன்றும் தெரிஞ்சிக்காமையே இருக்கிறீங்களே ஒன்றும் அப்படின்னு.
என்ன ஐயா பண்ணுறது? ம் நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்படலை, அதனால தான்.
சரி,
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இதயம் அப்படின்ற இடத்துல எத்தனை பொருளுக்கு தெரியுமா? தெரியுமா? என்ன வயசு?
நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு.
ஏம்மா நாற்பத்தேழு வயசில் இன்னும் உன் உடம்புல எத்தனை இருக்குதுன்னு தெரியல. ஒரே இடத்துல அஞ்சு பொருள் இருக்குது. மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல் அப்படின்னு அஞ்சு பஞ்சபூதங்களும் ஒரே இடத்துல இதயம்ன்ற இடத்துல இருக்குது. இந்த அஞ்சினுடைய இயக்கத்தில் தான் மனுஷன் சீராக இயங்க முடியும். இந்த அஞ்சு இயக்கம் நின்றுன்னா மூளைகள்லாம் சிலை செயலிழந்துடும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதை வந்து அவ்வளோ சாதாரணமாக கேட்குறீங்க, என்ன பண்ணுறது? அழகாக சொன்னான், அனுபவித்து சொன்னானோ அனுபவிக்கலையோ தெரில, ஆனால் சொல்லிட்டு போட்டான். ஒண்டியாக இருக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனையே இல்லைடா, சுதந்திர பருவடா நீ. ஆனால் என் வீட்டு பொண்ணோ ஒன்று போய் சும்மா இல்லாத புடிச்சின்னு வர போய், ஆனால் கேட்டால் மாயை என்ன பிடிச்சிக்கிச்சுன்ற, ஆனால் அது வந்து உன்னை பிடிக்கல, நீ தான் போய் தேடி பிடிச்சின்னு வந்துட்ட, போய் சொல்கிற. ஆனால் சரி, அது கூட அடுத்தவங்க வீட்டு பொண்ணு ஏதோ ஒரு காரணம் காட்டி சண்டை போட்டு அச்சு தத்தி சொத்து கொடுக்கல, சோகம் கொடுக்கல, வரதட்சணை வாங்கின்னு வா, இப்படி இப்போ தான் நிறைய நடக்குது. அது இப்போ கோர்ட்டில் தொண்ணூறு பர்சன்ட் கேஸாக தான் இருக்குது, வரதட்சணை கேஸ் தாங்குது. மீதி கேஸெல்லாம் பத்து பர்சன்ட் தாங்குது. அது மாதிரி தெத்தி விட்டுடலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொம்மை செய்தீங்க தெரியுமா, அது உன்னை வாழவே விடாத, குத்திக்கினே இருக்கண்டான்னா. அதனால் சொன்னான், பெண்டாட்டி பெருமிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி, இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. வாழ்க்கையில் சுகம்ன்றதே இல்லைடா குழந்தை குட்டி பற்றினா, சாவர வரைக்கும் துன்பப்பட்டு சாவணுண்டான்ட்டான் இல்லையா? நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், புள்ள பெற்றுக்கோ, பொண்ணை பெற்றுக்கோ, தப்பு இல்லை, அது இயற்கை, அது உடல் பசி தேவைப்படுது. அதனால் ஒரு ஆணும் பெண்ணும் இணையறீங்க, இணைஞ்சதில் ஒரு கரு உருவாகி வந்துடுச்சு. ஆனால் அதுக்கு என்ன செய்யணுமோ அது செய்யணும். ஐயோ இது என் பொண்ணு மாதிரி இல்லை, என் புள்ள மாதிரி இல்லைன்னா ஏமாந்துட போகிற, அழுவ போகிறேன்னு அர்த்தம். உன் கடமையை மட்டும் செய்யணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு பத்து பைசா எடுத்து வச்சுக்கணும். புள்ள கொடுப்பான், பொண்ணு கொடுக்குவான், பொண்ணு காப்பாற்றுவான், புள்ள காப்பாற்றுவான்னா கடைசியில் நடு ரோட்டில் அழுதுக்கு நிற்பேன். உன்னை நீ காப்பாற்றிக்கிறதுக்கு உன் உழைப்புலேருந்து உனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ. மீதி பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணு, பொண்ணுக்கு செலவு பண்ணு, தப்பு இல்லை. ஆனால் உன்னை காப்பாற்றிக்குது, நீ எல்லாத்தையும் இழந்துட்டீன்னா கடைசியில் உனக்கு யாரும் தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, எந்த புள்ளையும் சேர்க்காது. பாக்கெட்டில் பணமும் மனசில் பலமும் வந்ததுன்னா எல்லாரும் உன்னை அனுசரித்து போவான். இது ரெண்டும் இழந்துட்டீன்னா உன்னை வீட்டு வாசப்படி கூட சேர்க்க மாட்டாங்க. அதை போகிறாரு யாருப்பா?
எங்கள் அப்பாங்க துட்டு இருந்தால் சொல்லுவாங்க, துட்டு இல்லைன்னா அவையாவனோ ஒரு பிச்சைக்காரன் அப்படின்வாங்க. இதான் உலகம். அதனால் இப்படிப்பட்ட உலகத்தில் வாழறோம், ஜாக்கிரதையாக வாழ கற்றுங்கோ. ஏமாந்து போய் பொல்ல பொண்ணு பேரன் பேத்தின்னு ஏமாந்து போய் கடைசியில் பரிதவிச்சு நிற்காதீங்க. எல்லாருக்கும் நான் சொல்கிறது தான், உங்களை நீங்கள் பாதுகாத்துங்க. இதுலேருந்து ஒரு பைத்தியக்காரன் எனக்கு ஒரு வேலை பண்ணியிருக்கிறான் தூத்துக்குடியிலேருந்து. அவன் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஏதோ ஒரு பையன் இதில் கட்டி செங்கல்பட்டில் ஒரு இடம் வாங்கியிருக்கிறான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாங்கியிருக்கிறான். அந்த டாக்குமெண்ட், ஆதார் கார்டு எல்லாத்தையும் ஜெராக்ஸ் வச்சு எனக்கு அனுப்பிச்சிட்டான். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி, இது பணக்காரன் பண்ண மாட்டான். பணக்காரனுக்கு வந்து அடுத்தவனுக்கு கொடுக்கணும், ஏழைக்கு கொடுக்கணும், இதெல்லாம் அந்த எண்ணம் வராது. அவன் மேலே மேலே சேர்க்கறதுக்கு தான் பார்ப்பான். அப்போ இப்படி கொடுக்குறான்னா அவன் ஏழையாக தான் இருக்கணும். எனக்கு யாருன்னு தெரியல ஆள், ஆனால் அவன் ஏழையாக தான் இருக்கணும். ஐயாயிரம் ரூபாய் கட்டி வாங்கியிருக்கிறான் மாதம். அது செங்கல்பட்டில் இருக்குது இடம். அப்பா நீ எடுத்துக்கணும் அப்படின்னு பத்தத்தோடு எல்லாத்தையும் பேக் பண்ணி பார்சல் அமைச்சிட்டான். எனக்கு எனக்கு வெள்ளிக்கிழமை வந்தது. அப்புறம் நான் சொன்ன சிவா கிட்ட, இதை அவன் ஆர்வ கோளாறில் அமைச்சிட்டுக்கிறான், இது அப்படியே பௌர்ணமி முடிஞ்ச உடனே அவனுக்கு ரிட்டர்ன் அனுப்பிச்சிடணும், ஒரு லெட்டர் ஒன்று சொல்கிறேன், அந்த மாதிரி எழுதி அவனுக்கு அனுப்பணும். ஏன் சொல்கிறேன்னா அவனுடைய பாதுகாப்புக்கு அது அவசியம். இப்போ எனக்கு கொடுத்துட்டான், நான் எடுத்துக்கினேன். நாளைக்கு அவன் சோறு இல்லாத போது ஆசிரமம் போய் அவனுக்கு சோறு போடாது. இதெல்லாம் யோசிக்கணும். ஆஹா எனக்கு கொடுத்துட்டான் நான் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறதுல என்ன புண்ணியம், என்ன இது இருக்குது, பலன் இருக்குது? அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் எல்லாரும் உதவிகள் செய்யுங்க, ஆனால் உங்களை முதல்ல காப்பாற்றிங்க. உங்களை காப்பாற்றிக்கின்னு உதவி செய்யுங்க. உங்களை காப்பாற்றிக்காமல் ஊர் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன், ஊர் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன், எல்லாம் ஏமாத்தின விஷயம். அதிலெல்லாம் போய் ஏமாந்துடாதீங்க. ஊர் நல்லா இருந்தால் ஊரோட போகும், உனக்கு ஒன்றும் வராது. நீ நல்லா இருந்தால் ஊருக்கு என்ன பண்ணலாம். அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாதுகாப்பை தேடிக்குங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். புள்ள பொண்ணு பேரன் பேத்தின்னு மனம் உருகி மொத்தத்தையும் இழந்துட்டு கடைசியில் கோமணம் கூட இல்லை நிற்காதீங்க. இது எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸ். இது என்னுடைய அனுபவம். அனுபவத்தில் சொல்கிறேன், அது வீணாகாது. ஜாக்கிரதையாக வாழ்ந்துக்குங்க. வாழ்க்கை ஒரு நெடும் பயணம். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் முடியறதில்லை. அதனால் ஒவ்வொருத்தரும் ஆணும் பெண்ணும் அதில் ஜாக்கிரதையாக, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வந்து பெண்கள் அதிகமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஆண்கள் வந்து குடும்பத்தில் அதிக நேரம் இருக்க மாட்டான், எப்போவோ ஒரு நேரம் தான் இருப்பான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது திட்டினாலும் போண்டாலும் ஏதோ அந்த ஒரு நேரத்தோடு போயிடும். ஆனால் பெண்கள் மாமியார் என்ற முறையில், நாத்தனார் என்ற முறையில், ஓரத்தின்ற முறையில் வீட்டில் தான் இருந்தாகணும். அப்போ அவங்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகம், மன ஓச்சல் அதிகமாகிடும், வேதனைகள் ஜாஸ்தியாகிடும்.
ஆனால் உனக்குன்னு ஒரு பத்து ரூபாய் இருந்ததுன்னா நீ யார் தயவுலையும் வாழ வேண்டியதில்லை, உன் உழைப்பில் நீ வாழலாம். அதனால் உங்களை முதல்ல எல்லா பெண்களுக்கும் சொல்கிறேன், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. காலங்கள் சரியில்லாத காலம் இது. பணம் இருந்தால் தான் மரியாதை, பணம் இல்லைன்னா பத்து பைசாக்கு நீ எவ்வளோ நல்லவனாக இருந்தால் கூட உன்னை மதிக்க மாட்டான். அதனால் உங்களை பாதுகாத்துங்க. நீங்கள் யாருக்கும் கொடுக்க வேணாம், ஆனால் நீங்கள் யாருக்கிட்டும் கையேந்தி நிற்காமல் நில்லுங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லாயிருக்கும்.
ஞானத்தால் மரணத்தை வெல்ல முடியுமா?
ஆ?
ஞானத்தால் வந்து மரணத்தை வெல்ல முடியுமா?
ஞானத்தால் மரணத்தை வெல்ல முடியுமா?
ஆமாம்,
அதான் உங்களோட முதல் கேள்வியே, மரண மரத்துக்கு காரணம் இருக்கா?
ஆமாம்.
அதே தான் இதுக்கும். ஞானத்தால் மரணத்தை வெல்ல முடியுமானா கண்டிப்பாக வெல்லலாம். அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னது, ஒரு மனுஷன் மரணம் அடைகிறாங்கன்னா உடல் அளவுலையும் மனசளவுலையும் அங்கே ஒரு வேதனை கண்டிப்பாக இருக்கும். வேதனையே இல்லாமல் அப்படியே சிரிச்சுக்கினே யாரும் போனதாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம், கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஏன்னா அங்கே ஒரு போராட்டம் நடக்குது. ஞானத்தினால மரணத்தை வெல்ல முடியுமானா மரணத்தை வெல்ல முடியும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி எல்லாமே செத்து போயிட்டு இருப்பாங்க. அவங்க செத்ததுக்கான அடையாளம் இருக்குன்னா புலன்கள் இருக்கும், கண் இருக்கும், எதையும் பார்த்துன்னு ஓடி இருக்க மாட்டாங்க. காது இருக்கும், பக்கத்தில் யார் பேசுகிறாங்கன்னா அவங்க காது கேட்காது. வாய் இருக்கும், போகிற வரவங்ககிட்டலாம் பேச வேண்டிய வேலை இருக்காது. அப்போது பொறி கரணம்னு இப்படி எல்லாமே ஏற்கனவே செத்து போனவங்களுக்கு ஞானம் இருக்கும். அந்த ஞானம் அடைஞ்சவங்களுக்கு மரணம்ன்றது இல்லை. திருமூலர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஆறும் அறியாத அண்ட திருவுரு பார்முதலாக பயிலும் கடத்திலே நீரினில் பால் போல் நிற்கின்ற நேர்மையை சோராமல் காணும் சுகம் அறிந்தேனே. திருமூலர் சொல்றாரு, ஆறும் அறியாத அண்ட திருவுரு. இறைவனோட திருவுரு எதுனா இது வரைக்கும் அந்த திருவுருவை பார்த்தவங்க யாரும் இல்லை. மகான்கள் வடி வடிவமாக சொல்லிக்கிறாங்களே, இத்தனை விதமாக சொன்னவங்களேன்னா அவங்க சொன்னது எல்லாமே உண்மையான இறைவனுடைய திருவடிவம் இல்லை. அவங்க மனம் இறைவனை எப்படி நினைச்சதோ அப்படி இறைவன் வந்திருக்கிறான், அதை சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். இதை மேலோட்டமாக பார்த்தோன்னா என்ன சொன்னாங்க, பார்த்தவங்க யாரும் பேச மாட்டாங்க சாமி, பேசுனவங்க யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க சாமி. இதுதான் மேலோட்டமான பொருள். ஆனால் சொன்னவங்க யார்? மகான்கள். திருமூலர் சொல்கிறாரு, நான் அங்கந்தான் வந்தேன்னுக்கிறாரு. அப்போ அவர் பொய் சொல்லியிருப்பாரா? திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் சொல்லிக்கிறார், அப்போ அவர் பொய் சொல்லிக்கிறாரா? இறைவன் ஒருத்தன் இருக்கான், பற்றற்றான் பற்றினை பற்றுக, அவனை பிடிக்கணும்னா எப்படி இருக்குன்னா, உங்ககிட்ட எந்த பற்றும் இருக்கக்கூடாது. நீ இறைவனை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டேன்னா அவன் எப்படி இருக்கிறானோ அப்படி நீ மாற கற்றுக்கா. அப்போ அவன் எப்படிங்க இருக்கிறான்? உலகத்தெல்லாம் படைச்சது அவன் தான், உயிர்களெல்லாம் படைச்சது அவன் தான், இங்கே இருக்கிற செல்வமும் அவன் தான், துக்கமும் அவன் தான், எல்லாம் அவனாக இருந்தாலும் அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் எப்படி நிற்கிறானோ அப்படி இந்த உலகத்தில் நான் எந்த வேலை செஞ்சாலும் யாருக்காக உழைச்சாலும் எதை நோக்கி ஓடினாலும் எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நான் நிற்கணும். பற்றற்றான். அவன் எதை பற்று இல்லாமல் நிற்கிறானோ அந்த மாதிரி என் மனம் எதையும் பற்றாமல் நான் வாழ்ந்தால் அப்போ தான் அதுக்கு அருகதை வரும். பற்றற்றானவனே பற்றுக அப்படின்னு இறை திருவள்ளுவர் சொல்றதுக்கான அர்த்தம். அப்போது இவர் அதை பற்றாமல் சொல்லியிருப்பாரா? அப்போ அவர் காணாமல் சொல்லியிருப்பாரா? அப்படின்னா இது என்ன விஷயம் அப்படின்னா, உள்ளதை உள்ளபடி யாராலையும் சொல்ல முடியாது. உள்ளது ஒரு பொருள், அது சிவம். ஆனால் என் மனசில் நான் சக்தியாக கூட நினச்சிருப்பேன். அதான் திருமூலர் இன்னொரு இடத்துலையும் சொல்லுவார், சத்தன் அருள் வேண்டின் சக்தி அருள் உண்டாம், சக்தி அருள் வேண்டின் சத்தன் அருள் உண்டாம். எப்பா அம்மாவோட அருள் வேணும்னு நீ அம்மாவை கும்பிட்டாலும் அப்பாவோட அருள் தானாக உனக்கு வந்துடும். இல்லை அப்பா வேணாம் அம்மா வேணாம் நீ அப்பனை கும்பிட்டா அம்மாவோட அருள் வேணாம், எதை கும்பிட்டாலும் ரெண்டு பேரோட அருளும் சேர்ந்து வரும்னு திருமூலர் சொல்கிற மாதிரி நீ உன் மனசில் இறைவனை எந்த கோலத்தில் பார்த்து அந்த கோலத்தில் வருவான். ஆனால் அது அவனோட உண்மை கோலம் இல்லை. அந்த உண்மையை கோலத்தை அங்கே பா சொல்ல முடியாது யாருக்கும். புரியுதுங்களா சொல்கிறது? என் மனசில் இருந்த கோலத்தை தான் நான் சொல்ல முடியும். சாமி காட்சி வந்தது, அது பச்சையாக வந்ததா ப்ளூவாக வந்ததா வெள்ளை வெளியேறு வந்தானே பார்த்ததை சொல்லலாம். ஆனால் அது உண்மையான கோலம் இல்லை. இறைநிலை அப்படி நம்ம சொல்கிறாரு. ஆறும் அறியாத அண்ட திருவுரு. இறைவன் எப்படின்னா இந்த உலகத்தை யாரும் பார்க்க முடியாத ஒரு சொரூப நிலையத்தில் ஒரு அடையாளத்தில் அவன் இருக்கிறான்ப்பா. சரி, அவன் பார் முதலாக பயிலும் கடத்திலே. அப்போ அவன் எப்படி உள்ளே வந்தான்? எல்லா மகானும் சொல்லிக்கிறாங்களே உனக்குள்ளே தான் இருக்கிறான். ஆனால் முதல் வாரத்தில் என்ன சொன்னது, அவனை யாருமே அறிய முடியாதுப்பா, ஆனால் அவன் உனக்குள்ளே தான் இருக்கிறான். அவன் எப்படி வந்தான்னா பார் முதலாக பயிலும் பரத்திலே. பார்னா மண், மண்ணாகவும் நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் ஆகாயமாகவும் உனக்குள்ளே வந்திருக்கிறான். ஐம்பொருளாக உனக்குள்ளே வந்திருக்கிறான். நமசிவாய வாழ்க விளக்கம் சொன்னான் இல்லையா? அந்த அஞ்சு பொருளாகவும் இறைவனான முதல்ல உனக்குள்ளே வந்துட்டான். இந்த உடம்பை ரெடி பண்ணாதான் அந்த பஞ்சபூதம் தான். அதுக்கு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படின்னு அஞ்சு பொருளை தனக்கு அனுபவம் எல்லாத்தையும் கொடுத்ததையும் இந்த அஞ்சு பொருள் தான் காரணம். இவன் எப்படி இருக்கிறான்னா உள்ளுக்குள்ள நீரிலின் பால் போல் நிற்கின்ற நேர்மையை. தண்ணிக்குள்ளே பாலை ஊற்றிட்டே நான் இந்த ஓரம் தான் தண்ணிக்குதுன்னு சொன்னால் யாரும் நம்புவாங்களா? பாலை ஊற்றினா எல்லா இடமும் அவன் கலந்துருக்கிற மாதிரி இந்த ஊன் உடம்புக்குள்ளே அவன் கலந்து நிற்கிறான்பா. சோறாமல் காணும் சுகம். இந்த நேர்மையை இந்த உண்மையை நான் என் மனம் தளராமல் அவனை கண்டுபிடிச்சேன். ஏன்னா இந்த போகிற வழி நம்ம மனசு தளரும்.
ஏன்னா ஒரு குழந்தை பற்றினாலும் பத்து மாதம் தவம் இருந்தால் போதும், ஞானத்தை பெற்றுக்கிறது எத்தனை மாதம் தவம் இருக்குது? அப்போது நம்ம மனசு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த வைராகியத்தை விட்டுடும். அதை சொல்கிறாரு, சோறாமல் காணும் சுகம் அறிந்தேனே. அப்படி நான் சோர்ந்து போகாமல் என் மனசை விட்டுடாமல் அதே நினைவில் நின்று அவனை அறிஞ்சப்பா. யாரே யாருமே அறிய முடியாத ஒன்றை என் மனம் தடுமாறாமல் வைராகியத்தால் நான் அறிஞ்சேன் அப்படின்னு இங்கேருந்து சொல்கிறார். இது ஓகே. இப்போ திருமூலர் சொல்லிட்டார் என்னன்னு, உள்ளுக்குள்ளே இறைவன் எப்படி வந்தான் அப்படின்றத திருமூலர் இங்கே சொல்லிட்டார். பட்டினத்தார் இன்னொரு இடத்துல சொல்கிறார், வந்தது ஓகேப்பா வந்தார், நானும் மேலே போகணுமே, அவரே உள்ளே வந்து அவரே வெளியே போனால் எனக்கு என்ன பிரயோஜனம், நானும் மேலே போகணும், நான் இறைவன் அடையணும். அப்போ என்னப்பா பண்ணலாம் அப்படின்னா, இந்த உடம்பு கிடச்சிச்சு சந்தோஷம், இந்த உடம்பை என்னெல்லாம் பண்ணணும், இது என்னெல்லாம் ஆனால் அது ஞானமாக மாறுன்றதுக்கு பட்டினத்தார் ஒரு இடத்துல சொல்கிறார், மண் முதலாம் ஐம்பூதம் மாண்டு விட கண்டேண்டி, விண்முதலாம் ஐம்பொறிகள் வீழ்ந்து விட கண்டேண்டி, நீங்கா புலன்கள் ஐந்தும் நீராக வந்ததடி, வாங்காதி ஐவரையும் வாழ்ந்துவிட கண்டேண்டி, மனக்கரணம் மத்தனையும் வகை வகையே பட்டழிய திருக்கரணத்தோடு சேர்ந்து விட கண்டேண்டி. எதெல்லாம் என்னை விட்டு அழிஞ்சுது அப்படின்னா, மண் முதலாம் ஐம்பூதம், இங்கே உள்ளே வரும்போதே அதே தான், பார் பார்னா மண், உள்ளே வரும்போதும் அதே ஐம்பூதத்தோடு உள்ளே வந்தான். அவன் உள்ளே வந்து அவனே போனானா எனக்கு பேர் மரணம். ஆனால் அவன் உள்ளே இருக்கும்போதே நான் இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்ப்பா. மண் முதலாம் ஐம்பூதம் மாண்டு விட கண்டேண்டி, நான் இருக்கும்போதே எல்லாத்தையும் சாவடிச்சிடணும், ஐம்பூதமும் அதோட செயலை நிறுத்திடணும். விண்முதலாம் ஐம்பொறிகள், நாக்கு இருக்கும் அதுக்கு சுவை தெரியாது, கண் இருக்கும் அது எதையும் பார்க்காது, காது இருக்கும் எதையும் கேட்காது, என்னை தொட்டால் என்னால் உணர முடியாது, அப்படி ஒரு ஜடமாக நான் மாறணும். விண்முதலாம் ஐம்பொறிகள் விண்டு விட கண்டேண்டி, நீங்கா புலன்கள் ஐந்தும். நான் சும்மா தான் உட்காந்துக்கிறேன், தவம் பண்ண தான் உட்காந்துக்கிறேன், சும்மா ஒரு ஒரு சலசலப்பு வந்தால் கூட காது போகுது, யார் போகிறது அப்படின்னு. அப்போது புலன்களுக்கும் நமக்குமான உறவு கட்டாகலை. அது அங்கே சொல்கிற நீங்க புலன்கள் ஐந்தும், அது என் மனசை விட்டு மனசுக்கும் உறவு புலன்களுக்கும் உறவு பிரியல. ஆனால் அதை பிரித்தாதான்டா எனக்கு மோட்சம், அது கூடவே நான் உறவாடிந்தேன்னா எனக்கு விடுதலை இல்லை. நீங்க புலன் ஐந்தும் நீராக வெந்ததடி, சாம்பலாக போச்சுடா. ஏன்னா அது செய்யவே தெரியல, ஒரு விஷயமா அதெல்லாம் பண்ண முடியல, அதை நான் அழிச்சிட்டேன். இங்கே வந்ததுக்கு வழியை சொல்லிட்டாரு பட்டினத்தாரு, உள்ளே இருந்தேனே தப்பிச்சு போகிறதுக்கு வழியை சொல்கிறாரு. நான் எப்படிலாம் ஆகணும் அப்படி இந்த உடம்பு சாகாமல் செத்து இருந்தால் அது ஞானம். அப்படி ஒரு ஞானம் வந்தால் அதுதான் மரணம் இல்லாத பேரானந்த நிலை.
ஞானிகளுக்கும் ஞானம் அடைந்தவங்களுக்கும் மரணம் இல்லை. அதை திருமூலரும் இன்னொரு பாட்டில் பட்டினத்தாரும் சொல்கிறார். அப்போ நமக்கும் இவ்வளோ விஷயமா நடக்க தெரியணும். சாமி சாப்பாடே பிடிக்க மாட்டேங்குது சாமின்றாங்க. நான் என்ன பண்ண முடியும்? ஊட்டிய விட முடியும்? மணக்கரணம் அத்தனையும் வகை வகையே பட்டழிய. அந்த சுவையை யார் பார்த்து? வெறும் நாக்கு தெரியுமா? பணத்துக்கு நாக்கு இருக்குது, நல்லா சக்கரை பொங்கல் நெய் ஊற்றி அந்த வச்சோம்னா அது சுவைக்குமா? அதுக்கு ஏதாவது உணர்வு தெரியுமானா தெரியாது. ஏன்னா அது இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பொருள் தான் சுவைச்சிருந்தது. இது வெறும் கருவி, இது போட்டால் உள்ள தள்ளும், அவ்வளோதான் இதோட வேலை. ஆனால் அதை பிரித்து பார்த்து இதில் நெய் இருக்குது, இதில் முந்திப்பருப்பு இருக்குது, இதை வெள்ளம் இருக்குதுன்னு சுவைச்சு பார்த்தது யாருன்னா மனம். மனக்கரணம். அப்போ முதல்ல எதெல்லாம் அழியணும் அப்படின்னா மனக்கரணம் அழியணும். புணங்கள் போகிற வழியெல்லாம் போக விடாமல் அதை இழுத்து கட்டணும். இழுத்து கட்டி இப்படி கட்டுக்கோப்பாக வாழ்ந்தால் அதனால் அடைவது ஞானம். அந்த ஞானம் அடைஞ்சால் மரணம் இல்லாத ஒரு நிலை வரும். சரியா சாமி?
சரி சார்.
சொல்லு சாமி.